எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ஆ நான் வந்து சக்தி நகர்ல இருந்து பேசுறேன். எங்க ஏரியாவுக்குள்ள வந்து முக்காவாசி பாதி தண்ணி எப்ப மழை பெஞ்சாலும் தண்ணி ஏறி போயிருக்கு. ஏன்னா அங்க தூர் வராம சாக்காடைங்கெல்லாம் சு- சுத்தமா அடைச்சு போயிருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே சாக்காடையில மண்ணு ஆஹ் குப்பைங்க தான் அடைஞ்சிருக்கு. இந்த அரசு வந்து இதுக்கு முன்னாடி இந்த தூர் வாடுற விஷயம் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா இந்த மண்ணை வந்து வாரி இருந்தாங்கன்னா, இந்த தூர் வாரது கரெக்டா நடந்திருந்ததுன்னா அது மாதிரி பீச்ல தண்ணி போயிருந்திருக்கும், குப்பைகள் எந்த குப்பையும் அடைக்காம இருந்திருக்கும். ஆனா இந்த எலெக்ஷன் நேரத்துல மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் வந்து வந்து பாக்குறேன், வந்து வந்து போறேன்ற நிலைமையில இருக்கிறாங்க. மழைக்கே எங்க வீட்டுல வந்து ரொம்ப தண்ணி பூந்து அங்கங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே சின்ன பசங்களா வச்சிருக்கிறோம். அவங்கவங்க வீட்டுல இருக்கிறவங்க பாதி அளவுக்கு தண்ணி வந்துருது. இப்ப பெஞ்ச சாதா மழைக்கே இவ்வளவு தண்ணி வந்திருக்கு. இன்னும் வந்து சக்தி நகர்ல சக்தி நகரை பொறுத்த வரைக்கும் சுத்தீரி வந்து வாய்க்கா தான் அதிகமா இருக்கு, தூர் வராம இருக்கு. அங்கங்க குப்பை, அங்கங்க வந்து மரம் வெட்டி போட்டு அப்படி அப்படியே கிடக்கு. உள்ள இருக்கிற குப்பையை வாரினாலும் பரவாயில்ல, அந்த குப்பை வாரதும் இல்ல. இந்த தண்ணி வந்து எங்க பார்த்தா பாண்டிச்சேரி ஃபுல்லாவே வந்து தண்ணி அங்கங்க நிக்குது. இங்க ஒரு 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 ரோட்ல நடந்து போனோம்னா பள்ள பள்ளமா இருக்கு. இப்ப இந்த ச- சத்யா நகர் பின்னாடி போனீங்கன்னா ஃபுல்லா பீட்டர் நகர் ஃபுல்லா கீழே எல்லாம் வழுக்கிட்டு விழுறாங்க. அது மாதிரிதான் இருக்குது. எப்பதான் இந்த மக்கள் தூ மக்களுக்காக வேலை செய்ய போறாங்க, எப்பதான் மக்கள் தூர் வர போறாங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு இதுக்கு அப்புறம் வர மழைக்காவது எங்களை காப்பாத்துங்க, எங்களுக்கான நிவாரணத்தை கொடுங்க, எங்களுக்கான உதவி செய்யுங்க, மக்களை வாழ விடுங்க. அங்கங்க தண்ணி ரொம்பி போய் அங்க வீடு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே எங்களுக்கு வீணா போச்சு போன பெஞ்ச மழையில. இன்ன வரைக்கும் வாங்க முடியாத சூழ்நிலை தான் நாங்க இருக்கிறோம். ஆனா இன்னமும் அந்த மழை இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நாங்க மக்கள் எங்க போய் வாழறது, எங்க போய் இருக்கிறதுன்னு தெரியல. தயவு செஞ்சு அரசு வந்து நடவடிக்கை எடுத்து இந்த தூர்வார விஷயத்த வந்து மழை மழைக்கு முன்னாடியே, மழை வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த ஆரம்பிச்சோம்னா, தூர்வாரினோம்னா மக்களுக்கான யூஸ்ஃபுல்லா இருக்கும். ம- வந்த பிறகு காப்பதுக்கு ஒருமே பிரயோஜனம் இல்லை. வரமுன் காப்புறது தான் அரசு, வந்த பிறகு கா காக்க வைக்கிறது ஒண்ணுமே இல்லை. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து இதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க.
பிரான்ஸ் நாட்டின் ஜன்னல் என்று சொல்லப்படுகிற புதுச்சேரி, பிரான்ஸ் நாட்டிற்கு நீதி அழகு, புதுச்சேரிக்கு வீதி அழகு என்று சொல்வார்கள். இங்கே புதுச்சேரி வீதி ஒவ்வொன்றும் நேராக இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீதியிலும் வாய்க்கால் வடிகால் வசதி என்பது புதுச்சேரியில் பிரெஞ்சுக்காரர்களால் அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒரு நகரம் தான் புதுச்சேரி நகரம். இன்று ஆங்காங்கே ஆக்கிரமிப்புகளும் வாய்க்கால்கள் தூர் தூர்வாரப்படாதனாலும் குளங்கள் ஏரிகள் தூர்வாரப்படாததுனால இங்கே வடிகால் வசதி வந்து இங்கே வந்து முற்றிலும் பாதிப்படைந்து மழை பெய்தால் அங்கங்கே தண்ணீர் நிற்கக்கூடிய அவல நிலை புதுச்சேரியில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் வாய்க்கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நேரத்துக்கு தான் வந்து தூர் வாரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அடிப்படையாகவே இங்கே அழகான வாய்க்கால் இருக்குது புதுச்சேரியில். அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழம் படுத்தி அதை அழகாக தூர்வாரி வச்சாங்கன்னா தண்ணி வந்து ஐந்து நிமிடத்தில் புதுச்சேரியில் கனமழை பெய்தாலும் வழிந்து விடிய சூழல் தான் புதுச்சேரி. சுனாமி வந்த காலத்தில் கூட இங்கே கடலில் ஏறிய தண்ணிகள் புதுச்சேரி வடிகால் வழியாக ஏறி புதுச்சேரிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் பக்கத்து கடலூர் மாவட்டத்தில் அப்படி அல்ல. அதுபோன்ற ஒரு சிறப்புமிக்க புதுச்சேரியில் வடிகால் வசதியை தூர்வாரப்படாதால் இங்கே ஒவ்வொரு மழைக்கும் இங்கே ஆங்காங்கே குளம் போல குட்டைகள் காட்சியளிக்கிறது. இதை அரசு கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு வாய்க்காலையும் கொஞ்சம் அகலப்படுத்தி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டாலே இங்க இருக்கக்கூடிய தண்ணி வந்து அழகாக கடல்லையோ அல்லது வந்து சுத்திகரிப்பு நிலைகளுக்கு கொண்டு சென்றுட்டா இங்க வந்து எந்த தண்ணியும் நிற்காது என்பதால் புதுச்சேரி மக்களுக்கு தெரிந்தது மட்டும் இல்ல, அரசுக்கும் அது தெரிய வேண்டும் என்றுதான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது.
கன்னங்குறிச்சி பகுதி சார் இது. கரெக்டாக கன்னங்குறிச்சி இப்போ பார்த்தீங்கன்னா சுடுகாடு பக்கத்தில் இருக்கிற இந்த ரோடுங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருஷமாகவும் இன்ன வரையும் இந்த தண்ணி இப்போ மழை நேற்றுலேருந்து பேஞ்சு இப்படி இருக்குதுங்க சார். இப்போ நேற்றுலேருந்து மழை கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அந்த மழை கம்மியாயுமே இவ்வளோ தண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் எல்லாமே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. ரொம்ப இப்போ மழை பேஞ்சிட்டு இருந்துச்சிங்கன்னா வண்டி அரை வண்டி முழுகிற அளவுக்கு தண்ணிகள் அதிகமாக இருக்குதுங்க சார். ரொம்ப ரொம்ப இந்த ஏரியாவில் ரொம்ப டேஞ்சரான பிளேஸுங்க சார். இது தண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் கூட வைக்க இல்லை, வழிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. இந்த
இது முன்கூட்டியே செஞ்சிருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்காங்க?
சார் இது வரையும் எதுவும் நடவடிக்கை எதுவும் இல்லை. நீங்கள் சேனல்காரங்க சொல்லி இந்த மாதிரி சொல்லி நீங்கள் நானுங்களும் ஏதோ சரி யாராவது வந்து கேட்டால் ஏதாவது சொல்லலான்ட்டு இருந்தீங்க. நல்ல வேளை நீங்கள் வந்ததுனால எங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்குது. இந்த இடம் சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்தனா நாங்கள் பொதுவாக சொல்கிறோன்னா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கூல் ஆட்டோக்கள், ஸ்கூல் வேனாங்கள் எல்லாமே இந்த பக்கம் தான் அதிகமாக போகுது. பெரியவங்களுக்காக இல்லைனாலும் தயவு செய்து குழந்தைங்களுக்காக நல்லபடியாக செய்யுங்க. இது ஒரு வண்டி போணுச்சுன்னா அடுத்த வண்டி நின்று வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னாடி அதே மாதிரி இல்லாமல் யாரும் வந்து ஆட்டோவோ ஏதோ போனால் நின்று வரதில்லை, எல்லாம் சருன்னு நல்லா அடிச்சுட்டு தான் போகிறாங்களே. அடுத்த வண்டிக்கு ரொம்ப சேதாரமும் ஆகுது. அவங்களுக்கு ரொம்ப இதாக வேலைக்கு போகிறவங்களுக்கு வரவங்களுக்கு ரொம்ப இணைஞ்ச இடையூறலாக இருக்குது. தயவு செய்து கவர்மெண்ட்டு இது பப்ளிக் எவ்வளோ சீக்கிரமாக அதை ரெடி பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்தா அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது.
நாங்கள் வந்து விவசாயிகள்லாம் வந்து ரொம்ப பாடுபடுறோம். தீபாவளிக்கு முன்னாடி ஏதோ தீபாவளி செலவுக்கு ஆகும்னு தான் குருவையே நட்டோம். தீபாவளிக்கு முன்னாடியே அறப்பார்த்தாச்சு. நெல்லை கொண்டு சென்டரில் வைக்கிறக்கோம், இருக்கிற நெல்லே போட முடியல. ரோட்டில் அடுக்கிட்டு போங்க, போடுறப்ப போடுறேன்னாங்க. ரோட்டில் அடுக்கி வச்சுருந்தோம். மழையில எங்களால் படுதா அதுக்கு மேலே வாங்கவும் முடியல, போடவும் முடியல. கீழேயும் தண்ணி மேலேயும் தண்ணி, என்ன பண்ணுறது? கீழே சென்டருக்கும் கீழே சத சதன்னு கிடக்கு. சென்டர்லேயும் சாரல் அடித்து உள்ளார தண்ணி பூந்து நெல்லெல்லாம் நனைச்சிருச்சு. இப்போ போய் போடுங்கன்னு சொன்னால் காய வச்சுட்டு வாங்கங்கிறாங்க. இன்னைக்கு தான் வெயில், காய வைக்கிறோம். இதே வந்து தனியார்காரவங்க எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் எடுத்துக்கிறேங்கிறாங்க. மூட்டை ஆயிரம் ரூபாய்க்கு தரியா அறுபத்தஞ்சு கிலோங்கிறாங்க. நாங்கள் இப்படி படிக்கு பாதி கொடுத்துட்டு ஏக்கருக்கு செலவு ஒரு மா ஏக்கருக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆகுது. இதெல்லாம் நாங்கள் என்ன செய்யறது? விவசாயம் தான் நலிவடைஞ்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு வாழ்வாதாரமே இந்த விவசாயம் தான். இதை இந்த கவர்மெண்ட்டுக்கு சுத்தமாகவே பார்க்கலைன்னா நாங்கள் என்ன தான் செய்ய முடியும்? மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் ஏ ஏழை எளிய விவசாயிகளுக்கு இந்த நிவாரணத்துக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணி எங்களை ஏழைகளை விவசாயிகளை காத்தருள வேண்டும்.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக ஒரு வாரம் பத்து நாளாகவே மழைங்க. மழை ரொம்ப ஓயாத மழை, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு விளைய வச்சு கஷ்டப்பட்டு விளைய வச்சோம். விளைய வச்சு ஏகப்பட்ட செலவு பண்ணோம் சார். நாங்கள் ஏதோ கூலி வேலை அது இது செஞ்சு இந்த சாவடியில் போடுறோம். போட்டு எல்லாமே நாகப்பட்டினம் மாவட்டமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்குங்க சார். அது வந்து எல்லாமே சாஞ்சு போயிட்டு எல்லாம் கவலைக்கு இடமாக போய் போய் பார்த்துட்டு அப்படியே மனசு உடஞ்சி போய் எல்லாம் வீட்டில் வந்து படுத்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் மழை விட்டுருக்கு. விட்ட பிறகு நாங்கள் அறுவடை செஞ்சு வீட்டில் வச்சிருந்த நெல்லும் முளைச்சி போயிட்டு விவசாயத்தில் சாகுபடி பண்ணி அதை அறுத்து நமக்கு கைக்கு வரலையேங்கிற கவலை வேற. சில பேர் மனசு உடஞ்சி என்ன பண்ணிக்கிறதுன்னு தெரியாமல் கடன் வாங்கி வச்சுட்டு குந்திருக்காங்க. இப்போ வீட்டில் முளைச்சி போயிட்டு அதையும் கொண்டாந்து உணர்த்திக்கிட்டு இருக்கோம். தார்பா போட்டு மூடி வச்சிருந்தோம், அதுவும் முளைச்சி போயிட்டு. சென்டருக்கு போனால் கவர்மெண்ட்டும் அதை எடுத்து வாவலியா சரி போடுங்க கொள்ளுங்கன்னு சொல்லலை. அவங்க இது பண்ணணும் அதை செய்யணும், இதை நல்லா காய வைங்க, இதை தூத்தணும் பண்ணணும் பறிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. செலவு மேலே செலவு வருது. நாங்கள் கடனை உடனே வாங்கி எல்லாமே பண்ணணும். இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இன்னைக்கு யோசனை பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் ஆளை வச்சு ஏதோ கொண்டாந்து ரோட்டில் போட்டு கிண்டி உணர்த்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு மழை வந்துட்டுனா அதுவும் ஓடி போயிட்டு என்னமோன்னா அதையும் ஒரு பக்கம் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு நாங்கள் வந்துருக்கோம். எனக்கும் நாலு ஏக்கர் இருக்குங்க, அதுவும் முளைச்சி போயிட்டுங்க. நாங்கள் அன்னைக்கு என்ன வே கூலி வேலை செஞ்சு அதை நாங்கள் விவசாயம் பண்ணோம். அதுக்கும் எங்களுக்கு வழி இல்லாமல் போயிட்டுங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மனசு உடஞ்சி வாங்கின கடன்லாம் எப்படி கொடுக்குறதுனே தெரியாமல் நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். இந்த நாகப்பட்டினம் மாவட்டமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்க, அதான் நாங்கள் வேண்டிக்கிறோம். கவர்மெண்ட்டு ஏதாவது எங்களுக்கு செஞ்சு ஆகணும். எல்லா ஏழை மக்களுக்கும் வே விவசாயம் பண்ணவங்க அனைத்து பேருக்கும் பாதிக்கப்பட்டிருக்குங்க. யாருக்கும் பாதிக்கப்படாதவங்க கிடையாது, எல்லாருக்குமே பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நல்ல வழியை பார்த்து காட்டுங்க. ஏதாவது உதவித்தொகை செய்யணும். செஞ்சதுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு நாங்கள் விளைய வச்சதுக்கு ஏதாவது உதவி செய்யணும் எங்களுக்கு.
எப்பவுமே வருஷம் வருஷம் அந்த பஸ் ஸ்டாண்டில் தண்ணி நின்று தான் இருக்குது. நேற்று வந்து கலெக்டர் எம்எல்ஏல வந்து பார்வை விட்டாங்க. பார்வை விட்டு உடனே அப்புறம் தண்ணியெல்லாம் தண்ணி வடிஞ்சு போச்சு. ஆனால் பஸ் ஸ்டாண்டில் வந்து டிராஃபிக் ஜாம் தான் ஓவராக நிற்கிது. அது அதான் டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் ஆகிடுது. அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுது. இது எப்பவுமே வந்து இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? அதுக்கு எவ்வளோ தண்ணி எந்த வருஷம் வருஷம் இதே ஒரு இதாக தண்ணியாக நிற்கிது. இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு ஏரி மாரி குட்டையாக நிற்கிது. ஏன்னா ஒரு தீர்வு காண்டி தண்ணி நிற்காத அளவுக்கு எதனா ஒரு கலெக்டர் எம்எல்ஏ ஒன்று பண்ண ரெடி பண்ணி விட்டா நல்லாயிருக்கும். மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. ரோட்டில் பண்ணிக்கிறாங்க பஸ் ஏறுறதுக்கு. அதனால் எவ்வளோ விபத்து தான் நடக்குது இந்த இடத்துல. பஸ் ஸ்டாண்டு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அவங்க நின்று பஸ் ஏறி போயினே இருப்பாங்க.
பேருண்ணா?
என் பேர் கிஷோர்ண்ணா.
ஆ, கொஞ்சம் சொல்லலாம்.
இது ஒரு நான் இது ஒரு நடக்கணும் திடீர்னு வந்து எப்பவுமே வந்து இது ஒரு ந நடு தீர்வு எடுக்கிறதுக்கு கலெக்டர் உடனே ஒரு முடிவு எடுத்து இது ஒரு விடுகாலம் கொண்டு வந்து விடணும் இந்த இடத்துல. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டி அந்த தண்ணிக்கு ஒரு வழி இல்லாமல் இருக்குது. அதை கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ, சொல்லு.
ஆ மழை பெஞ்சா சார் வந்து தண்ணி ஃபுல்லாக நின்றுடு சார், நின்று இருக்கு சார் வந்து. ஏன்னா உள்ள பஸ்ஸும் வர முடியறதில்ல, உள்ள நிற்க முடியறதில்ல சார் வந்து. அந்த ஹேண்டாங்ஸ்லேயே வந்து நின்று வண்டி ஏறுற மாதிரி இருக்குது. உள்ள பஸ்ஸு வர்றதில்ல.
இதுக்கு என்ன தீர்வு காணும்?
திருவு இருக்கிற த கால்வாயை இது பண்ணி கரெக்ட் பண்ணி தண்ணி வெளியே போனால் சரி சார். வந்து தண்ணி நிறையா இருக்குது.
ஒரு நான்கு ஐந்து நாட்களா மழை சில நேரங்களில் கனமழையாகவும் இருக்கு, சில நேரத்தில் மிக கனமழை இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே மழை தொடங்கிட்டா எப்பவுமே வியாபாரம்ன்றது வர்த்தகம் மிக மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும். தேசிய நெடுஞ்சாலையில மழைநீர் தேங்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை இருக்கு. இப்படி மத்திய அரசு சிறப்பான சாலைகளை அமைத்து சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கும் போது சில அஜாக்கிரதையான செயல்களால மக்கள் மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த வெங்கடாபுரம், பெருமுகை இது போன்ற பகுதிகளில் கூட பாத்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையில மழைநீர் தேங்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை இருக்கு. தொடர்ந்து இந்த மழை தொடங்கியதுல இருந்து பாத்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய அணுகு சாலைகள்ல மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகள் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால உடனடியாக இந்த National Highways Authority of India சேர்ந்த அதிகாரிகள் உடனடியாக மழைநீர் தேங்காத அளவிற்கு சாலையை வாகன ஓட்டிகள் பயன்படுத்துவதுமாக சீரும் சிறப்புமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த தீபாவளி முன்னிட்டு மழை, சரியான மழை. தீபாவளிக்கு ஜனங்க கோயிலுக்கும் சரியாக வர முடியல. மழை பெய்ஞ்சது நல்லது தான், இயற்கை ஒரு நல்லது தான். ஜோராக மழை பெய்யறதுனால தொழிலும் பாதிக்குது, ஜனங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. கோயிலுக்கு ஜனம் நிறைய வந்தால் தான் எங்களுக்கும் பொழப்பு நடக்கும். நானும் பூ வியாபாரம் பண்ணுறேன். மழை பெஞ்சு நல்லது தான், கடவுள் செயல் இல்லை. நிலத்தடி நீர் நிறைய வந்து விவசாயம் நல்லா பண்ணி நாடு நல்லா செழிச்சு விவசாயம் பண்ணி நெல் எல்லா பயிரை வச்சு விவசாயிங்க சந்தோஷப்படணும்.
நாலு நாளாக மழை பெஞ்சதுனால மக்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது, விவசாயிகளுக்கு மிக மிகுந்த உதவியாக இருக்குது. ஏரிகள்லாம் இப்போ நிறைய நிரம்பி இருக்குது. இருந்தாலும் இப்போ வடிகால் வந்து சில இடத்துங்கள தண்ணி தேங்கி இருக்குது. அதை கொஞ்சம் சரி செஞ்சால் நல்லா இருக்கும். ஆனால் பல இடங்கள்ல வடிகால்லாம் சரியாக போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மழையினால விவசாயம் பெருகும். ஒரு நாலஞ்சு நாளாக வியாபாரிகளுக்கு மட்டும் சிறு தடங்கள் ஏற்பட்டது. ஆனாலும் மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்குது, விவசாயிகளுக்கு மிகுந்த உதவியாக இருக்குது. சத்துவாச்சாரி பக்கம்லாம் வடிகால் வந்து எதுவும் நிற்கலை, வடிகால்லாம் நல்லா வடிஞ்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடந்த அறுபது வருஷமாக இருக்கிறேன். கடந்த ஒரு வாரமாக வந்து வேலூர் மாநகரத்தில் வந்து நல்ல மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை வந்து இந்த சூழ்நிலையில் நமக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மழையாக இருக்குது. இத்தனை நாளாக பருவமழை இல்லாமல் இருந்ததுக்கு இந்த மழை வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நிலத்தடி நீர்லாம் வந்து உயரத்துக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இந்த மழை பெஞ்சிருக்குது. இதனால் வந்து வேலூர் மாநகரில் தண்ணி பஞ்சம் இல்லாமல் மக்கள் வந்து நல்ல ஒரு சுபிட்சமாக வாழறதுக்கு நல்ல ஒரு மழையாக இதை வந்து நமக்கு எதிர்பார்த்த மாதிரி நல்ல மழை கிடச்சிருக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆதிமோகன். நிலத்தடி நீர் வெகு வேகமாக வளர்ந்து வருது. நிலத்தடி நீர் நிறையா சேகரித்து வருது. இதனால் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கும். வேலூர்னாலே வெயில் வெயில் வா வாட்டி வதைக்கும். அப்படியே நிலத்தடி நீர் அடியில் போயிடுச்சு பாதாளத்தில். மழை நல்லா பெஞ்சு தண்ணி நிலத்தடி நீர் நிறைய மேலே இதுவாகிருக்குது. விவசாயிகளுக்கும் நல்ல இது இருக்குது. ஏரி செதுப்பேரி ஃபுல்லாக நிரம்பிருக்குது. கழிஞ்சூர் ஏரி நிரம்பி இருக்குது. எல்லா ஏரியுமே ஃபுல்லாக நிரம்பிடுச்சு, கோடி போயிருக்குது. இதனால் வர்ண பகவானுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதனால் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கும் வேலூர்.